இயேசு கிறிஸ்துவின் மாறாத இன்ப நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அருமையான தேவ பிள்ளையே, இயேசு கிறிஸ்து வருகிறார். உலகமெங்கும் இன்றைக்கு அநேக காரியங்கள் மூலமாக இயேசு வருகிறார் என்பதை நமக்கு கர்த்தர் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். உலகத்தின் அடையாளங்களை பாருங்கள். நம்முடைய நாட்களிலே இன்றைக்கு அவைகளை பார்க்கும் பொழுது நாம் உணர்வடைய வேண்டும். ஒரு விசுவாசி தன்னை காத்து கொள்ள அவருடைய வருகைக்கு ஆயத்தப்பட வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு நாம் சிந்திக்கிறதான ஒரு காரியம், வெளிப்படுத்தின புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 20வது வசனத்தை வாசித்தோமானால், இவைகளை சாட்சியாக அறிவிக்கிறவர் மெய்யாகவே நான் சீக்கிரமாய் வருகிறேன். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார், இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன். இந்த காலவேளையிலே நம்முடைய இயேசுவின் வருகை குறித்து அறிந்திருக்க வேண்டும். நாம் கிறிஸ்துவுக்குள் வாழ்வது மாத்திரமல்ல, கிறிஸ்துவின் வருகைக்காய் காத்திருக்க வேண்டும். தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் தேவனுடைய வார்த்தைகளை கேட்டன்படி நடக்கும் பொழுது தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறார். என கண்பான தெய்வ பிள்ளையே, இன்றைக்கு நாம் அறிந்து கொள்ள வேண்டும் இயேசுவின் வருகை. இயேசுவின் வருகையிலே தான் கர்த்தர் நடத்த விரும்புகிறார். என கண்பான தெய்வ பிள்ளையே, இன்றைக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு பெரிய ஆசீர்வாதம், அவர் வருகையிலே நாம் காத்திருக்க வேண்டும். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையை, கர்த்தருடைய வருகைக்கு காத்திருக்கிறவன் ஜெயம் கொண்டவனாக இருக்க வேண்டும். என்னென்ன காரியத்தில் நமக்கு ஜெயம் இருக்க வேண்டும்? பாவத்தின் மேல் ஜெயம் இருக்க வேண்டும், சத்துருவின் மேல் ஜெயம் இருக்க வேண்டும், சாட்சியிலே உண்மையாக இருக்க வேண்டும், தேவனை அறிகிற அறிவிலே நாம் ஜெயம் எடுக்க வேண்டும். கர்த்தர் நம்மோடு இருக்கிறாருங்கிற ஒரு ஜெயத்தை நீ பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, இன்றைக்கு நாம் அறிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான காரியம் என்னவென்றால், தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. இன்றைக்கு என் அருமையான தேவ பிள்ளையே, கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற மகிமையான காரியம் இன்றைக்கு சொல்லுவோம், கர்த்தாவே, நீர் எங்களுக்கு ஜெயத்தை கொடுத்திருக்கிறீர்.
நாம் இப்படிப்பட்ட அனுபவத்திலே நாம் போகும் பொழுதுதான் நாம் ஜெயத்தை பெற்றிருக்கிறோம். சத்துரு வெள்ளம் போல் வருகிறான். உலகத்தை சிந்தித்து பாருங்கள். இயேசு வருகிறாருங்கிற செய்தி எங்கும் கேட்டுக்கொண்டிருக்கிறது. அவன் சபைகளுக்குள்ளே அநேக விசுவாசியுடைய உள்ளங்களிலே வந்து அநேக காரியங்களை கொண்டு அவன் தன் ராஜ்யத்தை நிரூபிக்க விரும்புகிறான். ஆனால் தேவனுடைய பிள்ளையே, ஆட்டுக்குட்டியானவர் சொல்லுகிறார், இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன், ஆகவே நீங்கள் எல்லாவற்றையும் ஜெயம் எடுக்க வேண்டும். எந்தெந்த காரியத்தில் ஜெயம் எடுக்க வேண்டும் என்று நாம் பார்த்தோம். இந்த காரியத்தில் நாம் ஜெயம் எடுப்போமானால் நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரத்தில் தேவன் பலன் தருவார். நாம் நிச்சயமாக வெற்றி பெறுவோம் என்கிற நம்பிக்கை உண்டு. ஏனென்றால் தேவன் தம்முடைய மனவாட்டிய சபையை சேர்த்து கொள்ள இயேசு வருகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, இன்றைக்கு நீ நானும் அப்படிப்பட்ட நம்பிக்கையோடு இருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. அல்லேலூயா. தேவனுடைய பிள்ளை, வேதம் சொல்லுகிறது, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன். வேறு யாரும் அல்ல, வரப்போகிற இயேசு கிறிஸ்துவே சொல்லுகிறார், நான் சீக்கிரமாய் வருகிறேன், நீங்கள் ஆயத்தப்பட்டு காத்திருங்கள். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை, இந்த கால வேளையிலே கர்த்தராகிய ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் அதுதான். தேவனுடைய பிள்ளை, தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டதை தம்முடைய வருகையிலே கர்த்தர் கொண்டு வருகிறார் என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த கால வேளையிலே தேவனுடைய பிள்ளையே, இந்த பரலோக ராஜ்யத்தை சேருவதற்கும் பரம கானானை காண்பதற்கும் சியோனை சந்திப்பதற்கும் நீ ஆயத்தமாக இருக்க வேண்டுமானால் இயேசு கிறிஸ்துவின் வருகை குறித்து நீ அறிந்திருக்க வேண்டும். அவர் செய்த வாக்குத்தத்தங்களை அறிந்திருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே ஜெயம் எடுக்கிற அனுபவம் இருக்க வேண்டும். சாத்தானை ஜெயித்து இயேசுவோடு நாம் நெருங்கி இருந்தோமானால் அவருடைய வருகை நமக்கு இன்பமாக இருக்கும், நம்முடைய வருகை ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த காலை வேளையிலே கர்த்தாவே, உம்முடைய வருகைக்காய் நாங்கள் காத்திருக்கிறோம். எங்களை ஆசீர்வதியும் கர்த்தாவே, ஏனென்றால் உம்முடைய வருகை தான் எங்களுக்கு மிக மேன்மையானது. இயேசு கிறிஸ்து சொன்ன பிரகாரமாகவே முதல் வருகையில் ஒரு குமாரனாக, ஒரு பாலகனாக பிறந்தவர் இப்பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன், என்னுடைய வருகை மிக சமீபம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை, இந்த காலை வேளையில கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதங்களை அறிந்து கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. நாம் சொல்ல வேண்டும், என்ன சொல்ல வேண்டுமானால், கர்த்தரா இயேசுவே வாரும், மாரநாத்தா என்ற வார்த்தையோடு நாம் கர்த்தரை அழைக்க வேண்டும். அவர் வருகிறார் என்பதை உணர்ந்து நம்முடைய ஆத்துமாவிலே ஆவியிலே பலன் கொண்டு நம்முடைய வருகைக்காய் காத்திருக்க வேண்டும். உன்னுடைய பெற்றுக்கொண்ட சந்தோஷத்தை நீ இழந்து விடாதபடிக்கு சத்துரு கொண்ட ஒவ்வொரு போராட்டத்திலிருந்தும் நம்மை விடுவிக்க வேண்டும். ஆகவே சொல்லுவோம், கர்த்தாவே, இந்த காலையில் எங்களோடு கூட இருக்கிறதுக்காய் உமக்கு நன்றி. உம்முடைய வருகைக்கு எங்களை ஆயத்தப்படுத்துங்க. கரையில்லாமல் குறையில்லாமல் குற்றமில்லாமலே நீர் எங்களை நடத்த போதுமானவராய் இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். நீர் எங்களுக்கு கிருபையை தாரும் என்று சொல்லி கேட்போம். தேவ பிள்ளையோட வருகை நமக்கு நன்மையாக இருக்கும். நாம் அவரோடு கூட என்றென்றைக்கும் தங்கி இருக்கக்கூடிய மகிமையான ஒரு வாழ்க்கையை கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறார். ஆகவே அந்த நம்பிக்கையோடு கூட இந்த நாளை நாம் தொடங்குவோம். இந்த நாளிலே கர்த்தர் வருகிறார் என்ற உணர்வோடு கூட நாம் எங்கிருந்தாலும் எப்படி இருந்தாலும் தெய்வ சமூகத்தில் இருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் மகிமையின் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய வருகையை குறித்து நீர் எங்களுக்கு எல்லாவற்றையும் வெளிப்படுத்தி கொண்டு வருகிறையா. அநேக அடையாளங்களை பார்க்கும் பொழுது இயேசு எந்த நிமிஷத்தில் வருவார் என்பதை உணர்ந்து நாங்கள் எங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ள, எங்களை தகுதிப்படுத்திக் கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும் சுவாமி. கர்த்தாவே, நாங்கள் ரட்சிக்கப்பட்டது மாத்திரம் அல்லையா, உம்முடைய வருகையில நிற்க வேண்டுமே. சோதனைகள் போராட்டங்களை கண்டு நாங்கள் சோர்ந்து போகாதபடிக்கு உம்முடைய வருகைக்கு எங்களை ஆயத்தப்படுத்தும். இதை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உம்முடைய வருகை உண்டு என்பதை நீர் கர்த்தாவை நினைவூட்டி அவர்கள் உம்முடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்துவீராக. தொடர்ந்து உம்முடைய கரம் இருக்கட்டும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் வளம் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை கர்த்தருடைய வருகைக்கு தகுதிப்படுத்துவாராக. ஆமென்.